அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ariyanai police academy சார்பாக DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்காக ஸோ ஒரு 1200 பேஜ் அடங்கிய ஒரு புத்தகம் நாம் வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5725 கொஷின்ஸ் அடங்கிய ஒரு கொஷின் பேங்க். இது வந்து நம்ம DEPARTMENT QUOTA preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். ஏன் அப்படின்னா இந்த பதிவில் நம்முடைய புத்தகம் எப்படி இருக்கும், எத்தனை பக்கங்கள், எப்படி புக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா BNS, BNSS, BSA, PSO, administration, Tamil and English. So already நம்ம வந்து ஓல்டு லா கொஷின் பேங்க் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ நம்ம நியூ லா கொஷின் பேங்கில் நம்ம அடிஷ்னலாக Tamil, English plus PSO and அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இம்பார்ட்டண்டான ஒரு 300 கொஷினை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக எத்தனை பேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தனை பக்கங்கள் அப்படின்னா 1200 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரடியாக வீட்டுக்கே வந்து கொரியர் வந்துடும். ஸோ ஜெராக்ஸ் கிடையாது, புத்தகம். இதில் பார்த்தோம்னா பிஎன்எஸ்லேருந்து 1000 கேள்விகள் வந்து அடங்கியிருக்கும். பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதால கிட்டத்தட்ட ஒரு 950 கேள்விகள், பாரதிய சாட்சி அதிநியத்தில் 400 கொஷின், பிஎஸ்ஓவில் 625 கொஷின், அட்மினிஸ்ட்ரேஷனில் 300 one liner plus 300 question and answer. Full test பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 full test, law full test மட்டும். அதில் பார்த்தோம்னா PSO, administration, BNS, BNSS, BSA இதெல்லாம் சேர்ந்து 80 கொஷின். நம்ம தாலுக் எஸ்ஐயில் நம்ம எழுத போகிற பார்ட் ஏ இருக்குது பார்த்தீங்களா, நம்ம DEPARTMENT QUOTA, அது பேஸ் பண்ணி 10 set of full test question plus 2 model exam question. அடுத்து பார்த்தோம்னா இங்கிலீஷ் வந்து 6th ஸ்டாண்டர்டில் 100 கொஷின், இம்பார்ட்டன்ட் 100 கொஷின், 7th important 100, 8th, 9th, 10th important 100 question plus தமிழில். ஸோ இதில் பார்த்தோம்னா தமிழில் அதே போல் 6ஆம் வகுப்பு இலக்கணத்தில் 100 கேள்விகள், 7ஆம் வகுப்பு இலக்கணத்தில் 100 கேள்விகள், 8ஆம் வகுப்பு இலக்கணத்தில். ஏன் அப்படின்னா இந்த 80 கொஷின் ப்ளஸ் 20 கொஷின் 100 கொஷினுக்கு நம்ம அந்த இந்த புக்கு வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 5725 கேள்விகள். இது கூடவே பார்த்தோம் அப்படின்னா தமிழில் உங்களுக்கு நோட்ஸ், ஃபுல் நோட்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தோட காஸ்ட் விலை 2050 ரூபாய். ஓகேவா? ஸோ ஒரு 1200 பக்கத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டாவே கிட்டத்தட்ட 2000 ரூபா வரும். ஸோ உங்களுக்கு புத்தகமாக தயார் பண்ணி கொரியராக நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா புத்தகங்கள் நம்முடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சாச்சு, நிறைய பேர் வாங்கிட்டாங்க. டோட்டலாக நம்ம எத்தனை காப்பீஸ், எத்தனை பிரதிகள் நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னா 500 புத்தகங்கள் மட்டும்தான். ஓகேவா? ஸோ 500 புத்தகங்கள் நீங்கள் புத்தகம் வாங்குறதுக்கு நீங்கள் பணம் கட்டி உங்களுடைய அட்ரஸ் அனுப்ப வேண்டியதுதான். லாஸ்ட் டேட் ஸோ மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 10க்குள்ளே நீங்கள் வந்து புத்தகத்தை கட்டணம் செலுத்தி உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிருக்கணும். டிசம்பர் 15லேருந்து 18க்குள்ளே உங்களுக்கு புத்தகம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஓகேவா? இதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தோம்னா 8610556994 அப்படிங்கிற நம்பர் பார்த்துங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் இடத்துல பார்த்தோம்னா பாரதிய நியாய சன்ஹிதா இண்டெக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பிஎன்எஸ்எஸ் இண்டெக்ஸ் ஃபுல்லாக, அடுத்தது பிஎஸ்சி இண்டெக்ஸ் ஃபுல்லாக, காவல் நிலைய ஆணை இண்டெக்ஸ் ஃபுல்லாக, அடுத்தது பிஎன்எஸ் செக்ஷன் 1 to 44 வரைக்கும் உள்ள செக்ஷன்லேருந்து உங்களுக்கு 200 கொஸ்டின் டெஸ்ட் கொஸ்டினாக இருக்கும். இந்த டெஸ்ட் கொஸ்டின் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த புத்தகம் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி. ஓகேவா? நம்ம ஃபுல் புக்கையும் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. இதே போல் நம்ம இண்டெக்ஸில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அடுத்து பிஎன்எஸ்எஸ், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்ஏ, அடுத்தது பிஎஸ்ஓ, அடுத்தது இதில் கொடுத்துருக்கோம் பாருங்க. பிஎஸ்ஓ அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் இம்பார்ட்டன்ட் ஒரு 300 கொஸ்டின் ஒன்லைனில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஒன்லைனர். அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷனை ஒரு 4 பார்ட்டாக பிரித்து அதில் ஒரு 350 கொஸ்டின். அடுத்து ஃபுல் டெஸ்ட்டு 10 ஃபுல் டெஸ்ட்டு. அடுத்து பாருங்கள் 6ஆம் வகுப்பு tamil இலக்கணத்துறைய நோட்ஸ் இருக்குங்க. ஓகேவா? நோட்ஸ். அடுத்து 7வது வகுப்பு இலக்கண நோட்ஸு, 8வது நோட்ஸு. இதில் பாருங்கள் கலை சொற்கள் அறிவோம், 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள கலை சொற்கள் அறிவோம் முழுவதும். ஏன்னா tamil எலிஜிபிலிட்டி வரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா நம்ம உளவியல் பகுதியில் கேட்கப்பட்ட tamil கொஸ்டின்ஸ் வரும். சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக, 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள சொல்லும் பொருளும், 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள பிரித்தெழுதுக, இலக்கண வகைகள், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். அடுத்து பார்த்தோன்னா 6th கிராமரில் 100 கொஸ்டின், 7th கிராமரில் 100 கொஸ்டின், 8th கிராமரில் 100 கொஸ்டின், 9th 10th எல்லாத்துக்குமே 100 கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் 100 கொஸ்டின். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் புக்கு, இது மாதிரி தான் ஃபஸ்ட் இண்டெக்ஸாக உங்களுக்கு செக்ஷனாக இருக்கும். இப்போ பிஎன்எஸ் செக்ஷன்னா பிஎன்எஸ் செக்ஷன் ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா அடுத்து BSA section, BNSS section index ஃபுல்லாக. இப்போ எனக்கு வந்து ஏன்னா இண்டெக்ஸ் மட்டும் படித்தா கூட நமக்கு என்ன ஆகிடும், கிட்டத்தட்ட நம்ம வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? இண்டெக்ஸ் மட்டும் நம்ம படித்தாவே என்ன பண்ணலாம், நம்ம நிறைய ஆன்சர் பண்ணலாம். அதனால் இண்டெக்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பிஎன்எஸ்எஸ் முடிஞ்சு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ பாரதிய சாட்சி அதிநியம் அதோட இண்டெக்ஸ் செக்ஷன்ஸ் மட்டும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்ஓடைய இண்டெக்ஸ் ஃபுல்லாக தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் இண்டெக்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை நீங்கள் படித்தா போதும், கிட்டத்தட்ட நிறையா கேள்விகள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். அடுத்தது இப்போ BNS section 1 to 44 test question book எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஷினாக இருக்கும், ஆன்சர் இருக்காது. உங்களை ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா டெஸ்ட் கொஷின் முடிஞ்ச பிறகு டெஸ்ட் கொஷின் இப்போ 200 கொஷின் முடிஞ்சு அது கீழே ஆன்சர் இருக்கும். இப்படி இருக்கிறதுல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா OMR seat தனியாக வச்சுக்கிட்டு இந்த டெஸ்ட்டே நீங்கள் நிறையா வாட்டி எழுதி பார்க்கலாம். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த கொஷின் இருக்குது, ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க, மறுபடியும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ இதே போல் நம்ம இண்டெக்ஸில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, எல்லா அத்தியாயம் அத்தியாயம் பிரித்து நம்ம வந்து டெஸ்ட் கொஷின் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 800 பக்கம் உள்ளாவே முழுவதும் உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு தான். ஸோ ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். அடுத்து நீங்கள் வந்து tamil மெட்டீரியல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎஸ்ஓ அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள இம்பார்ட்டன்ட் ஒரு 300 கொஷின் ஒன்லைனராக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்லைனர் உங்களுக்கு ஓகேவா? இது முடிஞ்சு அடுத்து ஃபுல் டெஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் டெஸ்ட் வந்த பிறகு tamil நோட்ஸு உங்களுக்கு இலக்கணம், 6ஆம் வகுப்பு இலக்கணம், 7ஆம் வகுப்பு இலக்கணம் அப்படின்னா நோட்ஸ் அப்படியே உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து என்ன பண்ண முடியாது, தமிழுக்கு வந்து நீங்கள் படிச்சுட்டு தேடிட்டு உட்காந்துருக்க முடியாது, தனியாக பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. என்ன 6வது இலக்கணம் அப்படின்னா 6வது இலக்கணம், 7ஆம் வகுப்பு இலக்கணம்னா 7ஆம் வகுப்பு இலக்கணம், 10ஆம் வகுப்பு இலக்கணம் 10ஆம் வகுப்பு இலக்கணம், இந்த நோட்ஸ் கொடுத்துருவோம். இந்த நோட்ஸ் கொடுத்த பிறகு ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரித்தெழுதுக, சொல்லும் பொருளும், இலக்கணங்களின் வகைகள், முக்கியமான நோட்ஸ். இதை நீங்கள் படிச்சுட்டு போனாவே போதும். tamil எலிஜிபிலிட்டி ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வகைகள்னால் என்னென்ன வகைகளோ அது எல்லாத்தையும் போடுறோம். ஓகேவா? ஸோ அடுத்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள். அடுத்து பார்த்தோம்னா tamil டெஸ்ட்டு. ஓகே தானே? இதுதான் நம்ம புக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 1200 பக்கங்கள் வந்து இந்த இதில் இருக்குது. ஓகே தானே? ஸோ இந்த புத்தகத்துடைய விலையை பார்த்தோம் அப்படின்னா 2050 ரூபாய். ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ நம்ம புக்கோட மாடல் சொல்லியாச்சு. புது லா கொஷின் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து எல்லா கொஷினும் வந்துடும். பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் செக்ஷன் 1லேருந்து 44 வரைக்கும் 200 கேள்வி எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த செக்ஷன் 2 அத்தியாயம் இதெல்லாம் பேஸ் பண்ணி 200 கொஷின், மொத்தம் 5725 கேள்விகள். நம்ம லா சப்ஜெக்டுக்குள்ள 80 100க்கு, ஏன்னா லாவுக்கு ஒரு 80 ப்ளஸ் tamil 10 English 10, 100 question 100 மார்க்குக்கு இந்த புத்தகம். ரிமைனிங் உள்ள 40 மார்க்கு தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னா டிசம்பர் 10க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், பே பண்ணிவிடுங்க. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க, 8610556994 அப்படி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 2050 ருபீஸ் நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ரஸில் கொரியர் வந்துடும். ஸோ விருப்பம் உள்ள நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த புத்தகம் வாங்கிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.